வணக்கம் கேப்டன், நீங்கள் நீண்ட தூர பயண ஆர்டர்களை மட்டும் பெறுகிறீர்களா? இனிமேல் அந்த கவலை வேண்டாம். உங்களுக்காகவே ஒரு சிறந்த அம்சத்தை கொண்டு வந்துள்ளோம். ஒரே பகுதியில் சவாரி செய்து சம்பாதிக்கக்கூடிய ஒர்க் ஜோனை அறிமுகப்படுத்தியுள்ளோம். முதலில் நீங்கள் சவாரி செய்ய விரும்பும் உங்களுக்கு விருப்பமான ஜோனை தேர்ந்தெடுங்கள். இந்த ஜோனில் நீங்கள் பிக்கப் மற்றும் டிராப் இரண்டையுமே இருக்கும் இடத்திலேயே பெறுவீர்கள் மற்றும் இந்த ஒர்க் ஜோனில் ஒன்றன் பின் ஒன்றாக அதிக சவாரிகள் கிடைக்கும். இதன் மூலம் உங்களுக்கு அதிகப்படியான வருமானமும் கிடைக்கும். இந்த ஒர்க் ஜோனில் எப்படி இணைவது என்று யோசிக்கிறீர்களா? நீங்கள் ஆஃப் டியூட்டியில் இருக்கும்போது இங்கே தட்டவும். நீங்கள் ஆன் டியூட்டியில் இருக்கும்போது இங்கே தட்டவும். அருகிலுள்ள ஒர்க் ஜோனையும் அவற்றின் நேரத்தையும் பார்க்க நியூ ஒர்க் ஜோன் என்பதை தட்டுங்கள். உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஜோனை தேர்ந்தெடுத்து உறுதிப்படுத்து என்பதை தட்டுங்கள். அவ்வளவுதான். இப்போது நீங்கள் தேர்ந்தெடுத்த ஒர்க் ஜோன் பலன்களை அனுபவிக்க தயாராகிவிட்டீர்கள். திட்டங்களில் ஏதேனும் மாற்றம் உள்ளதா? கவலை வேண்டாம். ஸ்டாப் ஒர்க் ஜோன் என்பதை தேர்ந்தெடுக்கவும். எனவே கேப்டன் ஒர்க் ஜோன் ஒரு மென்மையான மற்றும் குறுகிய தூர சவாரிகள் மூலம் அதிக ஆர்டர்கள் மற்றும் அதிக வருவாயை பெறுவதற்கான திட்டமாகும். நீங்கள் அதிகமாக சம்பாதிக்க தயாரா? இப்போதே ஒர்க் ஜோனை பயன்படுத்துங்கள். உங்களிடம் ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கேப்டன் ஆதரவை அழைக்கவும் அல்லது அருகிலுள்ள நகர அலுவலகத்தை பார்வையிடவும். நன்றி.